Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் வந்து ரெசிபி கிடையாது, ஒரு சின்ன tips தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருப்பாங்க, பசங்க பொண்ணு ரெண்டுமே நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. என்னைக்காவது அம்மா அப்பா சொல்கிறத கேட்டிருப்பாங்களா? கேட்கவே மாட்டாங்க. எங்கள் வீட்லேயும் அதே தான். மற்ற விஷயங்கள் ஒரு சில விஷயங்களில் தான் கேட்க மாட்டாங்க, இருக்க எல்லா விஷயத்துலையும் கிடையாது. ஒரு சில விஷயங்களை நம்ம சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்? அவங்க முகத்துக்கு போடுறதா இருக்கட்டும், தலைக்கு போடுறதா இருக்கட்டும், இந்த விஷயத்தில் மட்டும் பசங்க நம்ம பேச்சு கேட்கறதே கிடையாது. முகத்துக்கு எதுவுமே போடாதீங்க, எதுக்கு கண்டதே போடுறீங்கன்னு சொல்லி கேட்டேன். இல்லை, இது போட்டால் க்ளோவாகவும் சைனிங்காகவும் கலராகவும் அப்படியே பிரைட்டாகவும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டி போட்டு வாங்கி முகத்துக்கு போட்டு கேவலமாக போயிட்டாங்க. நான் அஸ்மா வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நான் சொன்னதை கேட்டுக்கிச்சு. இந்த மாதிரி அஸ்மா வேணாம், மூஞ்சியை கெடுத்துக்காத வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் அஸ்மாவுக்கு வந்து நான் வந்து முதல்ல ஒரு டைம் வந்து மாவு அரைச்சி கொடுத்தேன் பார்த்தீங்களா, பச்சை பயிறு மாவு, ரோஜா இதழ், அப்புறமா அது கஸ்தூரி மஞ்சள்லாம் போட்டு அரைச்சி கொடுத்தேன்னா அது வந்து ஓரளவுக்கு ஓகேன்னு ஆகி அது வந்து செட் ஆகிக்கிச்சு அந்த பிள்ளைக்கு. அப்போ அஸ்பக்கு இப்போ வந்து என்னன்னா, அவளை பார்த்துட்டு இப்போ அஸ்பக்கு வந்து வெயில எல்லாம் அதிகமாக காலேஜ்லேருந்து வெளியில எல்லாம் ஃபீல்டு ஒர்க் போகிறாங்க. அதை வெயில எல்லாம் அலையிறத வச்சு என்ன ஆச்சுன்னா, அவன் முகம் வந்து ரொம்ப கருப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால அவன் என்ன, அவளுக்கு மட்டும் அரைச்சி கொடுக்குற, எனக்கு மூஞ்சி குளிக்கிறதுக்கு எனக்கும் அரைச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் வீட்டில் ரெண்டு பேருக்கும் ஒரு போராட்டம். அதனால சரி ரெண்டு பேருக்குமே நம்ம தனித்தனியாக அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தனித்தனியாக அரைக்கிறேன். பசங்களுக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் போட்டு அரைக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, பொதுவாகவே இந்த கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னா முகத்தில் இருக்க அந்த சின்ன சின்ன முடிங்கெல்லாம் எடுக்கிற குணம் வந்து கஸ்தூரி மஞ்சளுக்கு இருக்குது. அதனால பசங்களுக்கு அதை போட்டு அரைச்சி இருக்கிற தாடி மீசையெல்லாம் போயிடுச்சுன்னா போகாது. ஆனாலும் அந்த முடிங்கெல்லாம் உதிர்ந்துச்சுன்னா பசங்களுக்கு ஒரு அழகே கிடையாது இல்லையா? அதனால பசங்களுக்கு வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளோ எந்த மஞ்சளோ போட்டு அரைக்காம பொண்ணுங்களுக்கு மட்டும் கஸ்தூரி மஞ்சள் போட்டு அரைக்கலாம். அப்படிதான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது, ரொம்ப குட்டி தான். நான் வந்து இப்படி தான் அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் வந்து என் வீட்டில் என்னோட பழக்க வழக்கப்படி என் பசங்களுக்கு நான் இப்படி தான் அரைச்சி கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் இது. அதுக்காக இப்படி அரைக்கக்கூடாது, இது கூட அதை சேர்க்கணும் அதை சேர்க்கணும் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து என்னோட tips, இப்படி தான் இருக்கும். அதனால இப்போ வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத காட்டலாம். முதல்ல வந்து பசங்களுக்கு அரைச்சிக்குவோம். முதல்ல இது என்னென்னா பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு காய வச்சு எடுத்துக்கணும். நல்லா காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அரைப்படுறதுக்கு ரொம்ப நாளைக்கு யூஸாக இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாக வந்து அது வந்து அதாவது பூசணம் எடுத்து போயிடும். அதனால நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து ரோஜா இதழ், பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ரோஜாவோட இதழ் வந்து 25 கிராம் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் மட்டும்தான் பையனுக்கு அரைக்கிறதுக்கு. பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா அரை கிலோ, அரை கிலோ பச்சை பயிருக்கு ஒரு 25 கிராம் ரோஜா இதழ் எடுத்திருக்கேன். ரோஜா இதழுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஸ்கின்னை வந்து க்ளோவாக வச்சுக்கிற தன்மை இருக்கிறது அப்படிங்கிறனால சரி இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு. பாசிப்பருப்பு உங்களுக்கு நார்மலாகவே தெரியும். பாசிப்பருப்பு முகத்தில் போட்டு குளிச்சா நல்ல முகம் வந்து நல்லா சைனிங்காக மாறும். அதுக்கேற்றாப்புல ரோஜா இதழும் சேர்த்து போட்டு அரைச்சோன்னா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? அதுக்காக ரெண்டையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இது குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் குளிக்க வைக்கலாம். இப்போ இதை முதல்ல அரைச்சி எடுத்துருவோம். போட்டு ரெண்டையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம், தனித்தனியெல்லாம் தேவையில்லை.
இந்த ரோஜா இதில் வந்து நான் வீட்டில் காய வச்சு எடுத்ததில்ல, இது நான் கடையில் தான் வாங்கினேன். குனியமுத்தூர் போயிட்டு வர்றப்போ ஒரு இதில் வாங்கினேன். அதில் பூரா குச்சி அந்த இலைங்க இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. அப்புறமா இது வந்து தாமரை தெரியுங்களா, தாமரைக்கு ஒரு டைம் போயிருந்தோம். அப்போ வந்து இந்த ரோஜா இதழ் வந்து நல்லா இருந்தது, வாங்கிட்டு வந்து சூப்பராக இருக்குது இந்த ரோஜா இதழ். நீங்கள் வாங்கணுன்னா அங்கே போய் வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கு.
எங்க இருக்கு தாமரைன்னு கேட்பாங்க.
தாமரை வந்து குனியமுத்தூர்லேயும் இருக்குது. நம்ம லீ மெரிடியன் ஹோட்டல் இருக்குது அவுட்டரில், சின்னியம்பாளையமா சின்னியன்னா சின்னியம்பாளையம் பக்கம், அதாவது லீ மெரிடியன் தெரியுங்களா, அந்த பக்கத்துலேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது.
சின்னியம்பாளையம்.
ஊருக்கு போகிற வழியில் இருந்தால் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, ரோஜா இதழ் போட்டதுனால அப்படியே ரோஸ் கலர் ஆயிடுச்சு, மணமாக இருக்கும். இன்னும் அரைக்கணும், இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. மாவு வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. ரொம்ப வலுவலு வலுவலுன்னெலாம் அரைக்கவே கூடாது. ஏன்னா நம்ம தண்ணியில் போட்டு தேய்க்கிறப்போ சும்மா ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் குருணை குருணையாக, அதாவது இந்த ரவையை விட கொஞ்சம் குருணையாக அரைச்சிங்கன்னா அது வந்து நம்ம முகத்தில் ஸ்க்ரப்பர் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். இது இருக்கட்டும் ஒரு பக்கம், நம்ம அடுத்து இதை அரைச்சிருவோம். இது வந்து அஸ்மாவுக்கு அரை கிலோ பார்த்தீங்கன்னா பாசிப்பயறு, 25 கிராம் ரோஜா இதழ், 50 கிராம் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி கிழங்கு. இதை அப்படியே தான் சேர்த்து அரைக்க போகிறோம். இது வந்து அஸ்மாவுக்கு அரைச்சிருவோமா? கஸ்தூரி மஞ்சளை முதல்ல போட்டு ஒரு அடி அடிச்சு விடுவோம். ஏன்னா அது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, அதனால சும்மா ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை போட்டுக்கலாம். அரைக்கிறது வந்து நம்ம சௌகரியத்தை பொறுத்து எப்படி வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கலாம், இல்லை எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு அரைக்கலாம், இல்லைன்னா தட்டிட்டு உங்கள் விருப்பம் எப்படி வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் இந்த பொருள் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, வேற எதுவுமே நான் சேர்த்துக்க மாட்டேன். என்னோட ஸ்டைல் இதுதான். இப்போ பார்க்கலாம். நான் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து கலர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா? நான் கலர் ஆகுனதுக்கு காரணம் இதுவும் ஒன்று. கஸ்தூரி மஞ்சள் அரைச்சாச்சு பார்த்தீங்களா, சூப்பராக அரைச்சிருச்சுப்பா. அங்கே பாருங்க, நல்லா இருக்கு. இப்போ இது கூடவே போட்டுடலாம். இது கூட ஒன்றாவே போட்டு அரைச்சிருந்துருக்கலாம், ஆனாலும் சரி சும்மா லைட்டாக அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி நான் அடித்தேன். அதுவே சூப்பராக அரைஞ்சிருச்சு. பிரீத்திக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்கிறேன்னு, ஏன்னா நல்லா அரைக்குதுடா அந்த மிக்சி. சவுண்டு என்னதான் அதிகமாக இருந்தாலும் சூப்பராக அரைக்குது. சவுண்டு தான் மிக்சியில் பிரச்சனை. பிரீத்தி கம்பெனி இனி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து காசு கொடுத்து விடுங்க. அவ்வளோதான், அரைச்சி விட்ருவோம். ஐயோ நிறையா இருக்குது, அரையுமா? அவ்வளோதான், அரைச்சி முடிச்சாச்சு பாருங்கள். நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி இந்த இங்கே பாருங்கள், ஒரு நாளைக்கு இவ்வளோ போதும். மூஞ்சி முகத்துக்கு மட்டும் போடுறதுக்கு இவ்வளோ போதும். நீங்கள் உடம்புக்கெல்லாம் தேய்க்கிறீங்கன்னா அது உங்கள் விருப்பம். எப்படி அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப வலுவழுப்பாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியில் தடவி தேய்க்கிறப்போ வலுவலுன்னு இருந்துச்சுன்னா அப்படியே உடம்புல வந்து ஒட்டிக்கும். தண்ணி ஊற்ற ஊற்ற உங்களுக்கு அந்த ஒட்டினது மட்டும் அப்படியே இருக்கும். அதுக்காக இந்த ரவை இருக்குது பார்த்தீங்களா, ரவையோட கொஞ்சம் குருணையாக நீங்கள் அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் ஸ்க்ரப்பராக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். குளித்து முடிச்சுட்டு நல்லா சோப்பெல்லாம் போட்டு குளிச்சிருவீங்க. குளித்ததுக்கப்புறம் கடைசியாக இந்த பவுட்ரு கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி இல்லை கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே மூஞ்சில் போட்டு அப்படியே ஒரு 30 செகண்ட் நல்லா அப்படியே தேய்ச்சிட்டு கடைசியாக நீங்கள் தண்ணியை ஊற்றி குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் முகம் 2 மாதம் போடுங்க. 2 மாதத்தில் உங்கள் முகம் வந்து ரொம்ப சைனிங்காக மாறிடும். பிம்பிள்ஸ் எல்லாம் வரவே வராது, அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த நம்ம இடத்து சில நேரங்களெல்லாம் நம்ம வெயிலில் போயிட்டு வந்திருப்போம், அங்கங்கே கருப்பு கருப்பு திட்டு திட்டாக இருக்கும். அந்த கருப்பு அப்புறம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் சில இடங்கள்ல முகத்தில், அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே போயிடும். உண்மையாகவே அஸ்மாவுக்கு கண்கூடா இது வந்து நான் வந்து பண்ணி அது வந்து சரியாயிருக்கு. அவளுக்கு வந்து முகத்தில் வந்து பிம்பிள்ஸ் எதுவுமே இருக்காது, கிளியராக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு சில இடத்துல, அதாவது அது தேமல்னு சொல்லுவாங்க, ஆனால் அது தேமல் கிடையாது, அது ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். நான் டாக்டர்கிட்டலாம் காட்டி க்ரீமெல்லாம் இதெல்லாம் வாங்கி போட்டேன், அதெல்லாம் சரியாகலை. இது போட்டு 2 மாதத்தில் அவளுக்கு அந்த இங்கே வெள்ளை வெள்ளையாக இருந்தது எல்லாமே கிளியர் ஆயிருச்சு. ரொம்ப நல்லா கேட்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பொருள் போட்டு அரைச்சி நம்ம தேய்க்கிறத விட கம்மியான பொருள் போட்டு அரைச்சி ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட அரைச்சிக்கலாம். ஒரு 100 கிராம் அரைச்சி வச்சுக்கோங்க, ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு வரும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம வீடு தானே, எப்போ வேணாலும் அரைச்சிக்கலாம். ரொம்ப நாள் அரைச்சி வச்சா கூட அந்த மணமும் போயிடும், அந்த எஃபெக்ட்டும் அப்படி போயிடும். அதனால ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் அரைச்சி வச்சுக்கலாம், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குருணை குருணையாக அரைக்கணும். அதுதான் நான் முக்கியமாக சொல்கிறது, அதுதான் குருணை குருணையாக அரைச்சிக்கோங்க. பசங்க வந்து வெறும் மாவும் ரோஜா இதழ் மட்டும் போட்டிருக்கேன், அது மட்டுமே போதுமானது. பொண்ணுங்க தேவையில்லாத முடிங்கெல்லாம் சின்ன சின்னதாக முடி வளரும் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து அது வந்து எடுக்கிற தன்மை இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு போடலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக இது குழந்தைங்களுக்கு போடலாம். நான் எந்த சைடு எஃபெக்ட்டுமே இதில் இருக்காது. ஏன்னா எல்லாமே நேச்சுரலாக கிடைக்கிறது, நேச்சுரலாக இருக்கிறது தானே. அதனால் எந்த இதுவும் சைடு எஃபெக்ட் வராது. ஆக சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களுக்குலாம் போடாதீங்க. ஒரு 2 வயசு 3 வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைங்களுக்கு போட்டு குளிக்க வைங்க. அரைக்கிறத பார்த்து அரைங்க. மிக்சியில் வந்து காரங்கிற எதுவும் இல்லாமல் காரம் அரைக்கிற மிக்சியை போட்டு நீங்கள் பாட்டுக்கு அரைச்சிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு குளிக்கிறப்போ முகமெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். அதனால மிக்சி வந்து நீங்கள் இதில் மசாலா நம்ம அரைக்கவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மசாலா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் அரைச்சி வச்சு நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். நம்ம இதை போய் கடையில் போய் வாங்குறதுல என்னென்ன சேர்க்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. இது வீட்டிலேயே நம்மளே 2-3 பொருள் போட்டு நம்மளே அரைச்சி நம்மளே தேய்ச்சி குளிக்கிறதுனால நமக்கு திருப்தியாகவும் இருக்கும். அதனால் தாராளமாக அரைச்சி குளிக்கலாம்.